ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டில் எல்லாருமே தேடுற ஆனால் வீட்டிலேயே கிடைக்கிற ஒரு அதிசய மருந்தை பற்றி தாங்க பேச போகிறோம். அதுதான் நனைச்ச கிராம்பு நீர். ஒரே ஒரு கிராம்பு நம்ம உணவை மணமாக்குது. ஆனால் அதை நீரில் நனைச்சு குடிச்சா அது நம்ம உடம்புக்கு எவ்வளோ பெரிய மாற்றம் செய்து தெரியுமா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் நனைத்த கிராம்பு நீரோட ஆரோக்கிய நன்மைகள் என்னென்ன, அது எப்படி தயாரிக்கணும், யாருக்கெல்லாம் பொருந்தும், பக்க விளைவுகள் ஏதாவது இருக்குமா, தினசரி எப்படி குடிக்கணும், நம்ம முன்னோர்கள் பாரம்பரியமாக இதை எப்படி பயன்படுத்தினாங்கன்றதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த கிராம்போட பின்னணி என்ன? கிராம்பு நம்ம வீட்டு மசாலா பக்கத்தில் இருக்கிறது தான். ஆனால் இது உண்மையிலேயே அதிசக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், இயற்கையோட சிறந்த நோய் எதிர்ப்பு மருந்து, பாக்டீரியாவை கொல்லும் மசாலா ராஜான்னு ஏகப்பட்ட பெயர்களால் அழைக்கப்படுது. இது தண்ணீரில் ஊற வச்சு உடனே அதில் இருக்கிற யூஜினால், ஃப்ளவனாய்ட்ஸ், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், நோய் எதிர்ப்பு மூலக்கூறுகள் எல்லாமே தண்ணீரில் வெளிவந்து அது ஒரு சிறிய மருத்துவ நீராக மாறிடுது. இதுதான் சோக்குடு க்ளோ வாட்டரோட அற்புதம்னு சொல்லலாம். இதை நம்ம பயன்படுத்துறதால என்ன மாதிரியான நன்மைகள் நமக்கு கிடைக்குன்னு தெரிஞ்சுக்கணும் இல்லையா? வாங்க, செரிமானத்தை பத்து மடங்கு மேம்படுத்தும். கிராம்பு நீர் குடிச்ச உடனே வயிறு வேலைகள் சுலபா நடக்கும். காற்று, வயிறு புண், bloating எல்லாமே குறையும். மந்தமான செரிமானத்தை பூஸ்ட் செய்யுது. வயிற்று வலி, கூச்சல் போன்றவற்றை உடனடியாக நிவாரணம் அளிக்குது. குழந்தை, பெரியவர்கள் எல்லாருக்குமே உடனடி நிவாரணம் தரும். உடம்பு ஓய்வா உணருங்க. அஜீரணம், கெட்ட வாசனை, குமட்டலை நீக்குது. சாதம் அதிகமா சாப்பிட்டாலும் முக்கியமா பெண்கள் காலையில வர குமட்டல் கூட இது குறையும்னு சொல்லப்படுது. உடல் எடை குறைக்க சக்தி வாய்ந்த டீடாக்ஸ்னு சொல்லலாம். கிராம்பு நீர் கொழுப்பு எரிப்பு, மெட்டபாலிசத்தை வேகப்படுத்துது. உடல் சூட்டை கட்டுப்பாட்டில் வச்சுக்குது. இது மூணு செய்யறதால உடல் எடையை சீக்கிரமா நம்மளால குறைக்க முடியும். நாக்கு, பற்கள், ஈர்களுக்கு பெரிய மருந்துன்னு சொல்லலாம். கிராம்பு தான் மருத்துவ கிங்னு சொல்லலாம். இதை குடிச்சா பேட் பிரெத் சரியாகும், பல்லு வலி போகும், ஈர் வலி குறையும், வாயில பாக்டீரியா குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். சளி இருமலை குறைக்க ஒரு இயற்கை மருந்துன்னு சொல்லலாம். குளிர்காலத்துல சூடா குடிச்சா சளி கரையும், தொண்டை சுத்தமாகும், மூச்சு பாதை திறக்குது. நோய் எதிர்ப்பு சக்தியை ரெண்டு மடங்கு அதிகப்படுத்துது. கிராம்பு நீர் ரத்தத்துல இன்ஃபெக்ஷன் ஃபைட்டிங் செல்ஸை அதிகரிக்குது. சின்ன காய்ச்சல் கூடாம வர காப்பாத்துது. பெண்கள் ஹார்மோனை சமநிலை வச்சுக்க உதவியா இருக்கு. கிராம்பு நீர் குடிக்கிறது பீரியட்ஸ் ரெகுலரா வர உதவியா இருக்கும். பிஎம்எஸ் சிம்டம்ஸை குறைக்குது. வயிற்று பிடிப்பை சுலபமாக்குது. பிசிஓஎஸ், தைராய்டு உள்ள பெண்களுக்கு ரொம்பவே பயனளிக்குதுங்க. ஹார்மோன் இம்பேலன்ஸை சரியாக்க இது உதவியா இருக்கு. ஆண்களோட சக்தி, ஸ்டெமினாவை அதிகரிக்குது. இந்த கிராம்பு நீர் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி ஆண்களோட பொது சக்தி, ஸ்டெமினாவை உயர்த்துது. கல்லீரலை சுத்தம் பண்ணுது. டீடாக்ஸ் மாதிரி வேலை பார்க்குது. கல்லீரல் பணியை லேசாக்குது. ஜங்க் உணவு ஜீவன் உடம்புல இருந்து வெளியேற்றுது. டயபெட்டிக் சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்குது. கிராம்பு நீர் ரத்த சர்க்கரை அளவை குறைக்குது. இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை மேம்படுத்துது. வயிற்று புண், கேஸ்ட்ரிக் அல்சருக்கு நிவாரணம் அளிக்குது. கிராம்பில் உள்ள யூஜனால் அழற்சி குறைக்கும், புண் ஆற உதவியா இருக்கும். மைக்ரேன் தலைவலியை குறைக்குது. நாடி வழி காற்று ஓட்டத்தை சீராக்குது. மன அழுத்தம் குறைக்கும் இயற்கை வாசனைன்னு சொல்லலாம். நரம்பு ரிலாக்ஸ் ஆக்குது, நிம்மதியை தருது. காய்ச்சல், வைரஸ் போன்றவற்றை தடுக்குதுங்க.
பாக்டீரியாவை கொல்லும் சக்தி அதிகம். ரூட்டினா அப்படின்னு ஒரு தண்ணியை நம்ம இதை குடித்தோம் அப்படின்னா நோய்கள் குறையும். தோல் பளபளப்பாக்குது. கிராம்பு நீர் டீடாக்ஸ் செஞ்சு பிம்பிள்ஸ், பிளாக்ஹெட்ஸ், ஸ்கேர்ஸ் போன்றவற்றை குறைக்குது. முடி வளர்ச்சியை ஊக்குவிக்குது. ரத்த ஓட்டம் அதிகரித்து தலைமுடி அதிகமாக வளர உதவியாக இருக்குது. கொட்டுவது குறையுது. வாயு பிரச்சனை அசிடிட்டியை கண்ட்ரோல் பண்ணுது. கூடுதலாக புளிப்புணர்வை குறைக்குது. ரத்த ஓட்டம் சரியாகும். இதய ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லதுன்னு சொல்லப்படுது. ஜாயிண்ட் பெயினை குறைக்குது. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஆக்ஷன் ரொம்பவே அதிகங்க. குமட்டல், வாந்தி, பிரெக்னன்சி நாசஸ் எல்லாத்தையுமே இது ரொம்பவே நல்லதாக பண்ணுது. ஆனால் டாக்டர் ஆலோசனை ரொம்பவே முக்கியங்க. சதை பற்றாக்குறை மனிதர்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. உடம்பு உணவை நன்றாக கேட்க ஆரம்பிக்குங்க. நம்ம இந்த க்ளோவ் வாட்டர் குடிக்கிறதால ரொம்பவே நல்லாயிருக்கும். ஜிம் போகிறவங்களுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். அதிக கழிவு தண்ணீரை தள்ளுது. இது இயற்கை டயூரிட்டிக்காக வேலை பார்க்குது. உடல் வாசனையை குறைக்குது. உடலில் உள்ள இருக்கிற நச்சுக்களை வெளியேற்றுது. இது எப்படி தயாரிக்கணும் தெரியுமா? சிறந்த முறை நைட்டில் நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு எடுத்துட்டு ஒரு கண்ணாடி சதா தண்ணீரில் ஃபுல்லாக போட்டுருங்க. மறுநாள் காலைல அந்த தண்ணீரை வடிகட்டி குடிக்கலாம். வெது வெதுப்பாகவும் நம்ம குடிக்கலாம். எப்போ தெரியுமா? காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நைட்டு சாப்பிட்டதுக்கு ஒரு மணி நேரம் கழிச்சு குடிக்கலாம். யாரெல்லாம் குடிக்கலாம்? பெரியவங்க, பன்னெண்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, பெண்கள், ஆண்கள், டயட்டில் இருக்கிறவங்க, உடல் எடை குறைக்க விரும்புகிறவங்களாம் குடிக்கலாம். இது அதிகமாக எடுத்துக்கிட்டால் சில பக்க விளைவுகள் இருக்குது. வயிற்றெரிச்சல், அசிடிட்டி அதிகரிக்கும், ரத்த சர்க்கரை குறைந்து போகிறது, ப்ளீடிங் டெண்டன்சி உள்ளவங்க பொருந்தாது. கர்ப்பிணி பெண்கள் மருத்துவத்தை கேட்டுட்டு குடிக்கலாம். வயிறு சூடு அதிகம் உள்ளவங்க வாரம் மூணு முறை சாப்பிட்றது போதுமானது. ஒரு நாளில் ஒரு கப் மட்டுமே போதுங்க. நாலுலேருந்து அஞ்சு கிராம் இதுதான் சேஃபான வழின்னு சொல்லலாம். முக்கியமாக தினமும் பல மாதங்கள் தொடர வேண்டாங்க. கேஸ்ட்ரிக் அல்சர் ஒஸ்டேஜில் இருந்தால் தவிர்க்கிறது நல்லது. சின்ன குழந்தைகள் பத்து வயசுக்கு கீழே இருக்கிறவங்க குடிக்கக்கூடாது. பிளட் தின்னர் மருந்து எடுத்தால் டாக்டர் ஆலோசனை ரொம்பவே அவசியங்க. அந்த நனைத்த கிராம்பு நீர் நம்ம வீட்டிலேயே கிடைக்கிற ஒரு மாஸ்டர் மருந்துன்னு சொல்லலாம். ஆனால் யோசனையம் பயன்படுத்தினா தான் நமக்கு நன்மை. இந்த கிராம்பு நீர் வெறும் சாதாரண நீர் இல்லைங்க, உடலை உள்ளேருந்து சுத்தம் செய்கிற ஒரு இயற்கை மருந்து. ஸோ எத்தனை பேர் இந்த கிராம்பு நீரை ரெகுலராக குடிக்க போறீங்கன்னு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்றைக்கி நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன்.